இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு நெக் டிசைன் ஒன்று பார்க்கலாம். இந்த லேஸை வச்சு எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இது வந்து சுற்றி வந்து தச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வச்சு திருப்பியிருக்கேன், பிசுறு இல்லாமல் வச்சு திருப்பியிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து வைக்கிறது கரெக்டாக இருக்கும், பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்போ இதை முதல்ல வரைஞ்சிக்கிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு வந்து லைட்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ஒட்டில் முதல்ல ஒரு லேயர் வைக்கிற மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அடுத்தது வந்து பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு லேயர் வந்து ஒரே அளவுக்கு வந்து இப்போ அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு நான் எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அடுத்தது இந்த பக்கமாக மார்க் பண்ணிக்கிறோங்க. லைட்டாக இதை அப்படியே கொண்டு வந்துருங்க. இந்த பக்கமாக வெளியில் கொண்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு வந்து இதை கொண்டு வந்துருங்க. ஒரு லேயர் மாத்திரம் இதில் நமக்கு அப்படியே தைக்கிறதோடு கொண்டு வந்துடும். இந்த பக்கம் தேவையில்லை. அதே மாதிரி இந்த பக்கமும் எந்த அளவுக்கு நமக்கு வந்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு, அதாவது அளவு வந்து ஒரே மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த பக்கமும் வைக்கலாம், இது வந்து இந்த பக்கமும் வைக்கலாம். உங்களுக்கு எந்த பக்கம் அந்த டிசைன் வந்து தேவைப்படுதோ எங்கிட்ட வந்து இதில் வந்து இது இவ்வளவுக்கு தான் வரணும். இப்போ ஈஸியாக வந்து மார்க் பண்ணிட்டோம் பாருங்கள். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நல்லா மார்க்கர் வந்து. இது அப்படியே இதில் வந்து இப்போ நம்ம லேஸ் வச்சிடலாம். இப்போ நான் இந்த மாதிரி சன்னமான லேஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கமாக வச்சுருங்க. அதாவது இந்த பக்கம் வந்து கரெக்டாக இந்த ஒட்டில் வந்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப கசகசன்னு இல்லாமல் கரெக்டாக இருக்கும் பார்க்க. ஃபஸ்ட்டு தையல் வந்து ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. நல்லா லேஸை வந்து லைட்டாக இழுத்துக்கிட்டு அப்படியே வந்து வைங்க, சுருக்கம் இல்லாமல். இது வந்து நான் ஃப்ரண்ட்டு வந்து ஒரு லேயர் வைக்கணும், அதனால் ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு வந்து விட்டுருக்கேன். ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணலை, ஷோல்ட்ரு வரைக்கும் நான் கொண்டு வரல. ஏன்னா இதை ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு இந்த டிசைனை வந்து வைக்கணும். கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இன்னொரு தையல் வந்து அதிலே போட்டுருங்க.
பிசரை கட் பண்ணி விட்டு இப்போ இதில் வந்து இன்னொரு லேயர் வச்சிடலாம். இப்போ கரெக்டாக அந்த அளவுக்கு இதை கரெக்டாக மேலே இந்த இதே மாதிரி கிராஸில் கொண்டு வர மாதிரி இதை வச்சுக்கிறோங்க. ஃப்ரண்ட் வந்து நான் ஒரு லேயர் தான் வைக்கிறேன். அதனால் இதை வந்து நம்ம அளவு போதுமான அளவுக்கு அதை கரெக்டாக கட் பண்ணிடணும். இந்த லேஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு கிராண்டாக தெரியாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரே அளவுக்கு வந்து ரெண்டு லேயர் வச்சுருக்கோம். இப்போ இந்த பக்கமாக இருந்து ஒன்று வச்சிடலாம். கரெக்டாக அந்த அளவுக்கு ஒட்டுலே வச்சுருங்க. கொஞ்சம் லைட்டாக பெண்ட் பண்ணி அப்படியே வைங்க, அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். கரெக்டாக அந்த பிசுறு வந்து ஃபுல்லாக வந்து உள்ளார வரணும். அந்த அளவுக்கு வச்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். அந்த பிசுறு வந்து உள்ளே போகும். இங்கே வந்து தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து கட் பண்ணி அதை கரெக்டாக அப்படியே மடித்து விட்ருங்க. இப்போ இதை வந்து லைட்டாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து உள்ளார தள்ளி ஒரு லேயர் அப்படியே அதை அப்படியே இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம்.
அதே அளவுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோங்க. அதே அளவுக்கு வந்து இதை கட் பண்ணிவிட்டு மடிச்சு விட்ருங்க. அதை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு இது மாத்திரம் கரெக்டாக வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நமக்கு வந்து அழகாக இருக்கும். அந்த பிசுரை மாத்திரம் லைட்டாக நான் உள்ளே தள்ளிக்கிறேன். ரவுண்டு கழுத்துக்கு வந்து இந்த மாதிரி வைக்கிறது வந்து அழகாக இருக்கும் பார்க்க. எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி லேஸ் வச்சு சிம்பிளாக ஏதாவது வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன்.